இன்னைக்கு சபைகளிலே கடைசி காலத்தில் இந்த சூஸ் பண்ணுறதுல நாம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறோன்னா, எல்லாருமே ஸ்பிரிச்சுவல். நான் வெளிப்படையாக சொல்கிறேன், ஒரு பையனுக்கு பொண்ணை பார்க்குறாங்க, இல்லை பொண்ணுக்கு பையனை பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம பார்க்குற க்ரைட்டீரியா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பையன் ரட்சிக்கப்பட்டிருக்கானா, பொண்ணு ரட்சிக்கப்பட்டிருக்கா, பையன் வந்து சர்ச்சுக்கு போகிறானா, பொண்ணு சர்ச்சுக்கு போதா, ஞானஸ்நானம் எடுத்திருக்கானா, அபிஷேகம் பெற்றிருக்காங்களா, எல்லாம் பார்த்துட்றாங்க. பார்த்துட்டாங்கன்னா காட்ஸ் will. இது எப்படி தேவ சித்தம்னு சொல்கிறீங்க? பையன் ரட்சிக்கப்பட்டிருக்காரு, ஆவிக்குரிய சபைக்கு போகிறாரு, அபிஷேகம் பெற்றிருக்காரு, ஞானஸ்நானம் எடுத்திருக்காரு, அப்புறம் இதை விட வேற என்ன காட்ஸ் will? இல்லை, இது காட்ஸ் வில்னு பைபிள் சொல்லலை. காட்ஸ் வில்னா என்னன்னா, எல்லா எலும்பு இருக்குது, நிறைய எலும்பு இருக்குது, அதில் ஒன்று தான் ஏவாளாக மாறும், அது ஒன்று தான் காட்ஸ் வில்லாக மாறும். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? அதே மாதிரி தான் உங்களுக்கு சாய்ஸஸ் நிறையா இருக்குது, எல்லாமே ஸ்பிரிச்சுவல், எல்லாமே ஸ்பிரிச்சுவல், ஆனால் எல்லாமே தேவ சித்தம் இல்லை. எல்லாமே என்ன கிடையாது? தேவ சித்தம் கிடையாது. அதில் ஒன்று தான் உனக்கு தேவ சித்தமாக இருக்கும். இன்னைக்கு சபை எப்படிப்பட்ட இடத்துல இருக்கு, வாலிபர்கள் எப்படிப்பட்ட இருக்கிறான்னா, எல் பாசிட்டிவாக இருக்கிற எல்லாமே, ஸ்பிரிச்சுவலாக இருக்கிற எல்லாமே கர்த்தர் எனக்கு வச்சது தான், எனக்கு ஃப்யூச்சர் இதுதான் அப்படின்னு டிசைட் பண்ணுறீங்க. தயவு செய்து அந்த டிசிஷன் எடுக்காதீங்க. உன் வாழ்க்கையின் வீழ்ச்சிக்கு அது மிக முக்கியமான காரணமாக இருக்கும். நீ சூஸ் பண்ணுறது காட்ஸ் வில்லாக இருக்கிறதா சூஸ் பண்ணணும். எல்லாமே ஸ்பிரிச்சுவல்னா அத்தனையும் காட்ஸ் will அப்படின்னு அர்த்தம் இல்லை. எது அந்த ஸ்பிரிச்சுவல்ல காட்ஸ் will அப்படின்னு பார்க்கணும். இப்போ உதாரணமா ஆபேல் பலி செலுத்தும் போது எப்படி பலி செலுத்தினார்னு நாலாம் அதிகாரத்தில் இருக்குது, நீங்க வாசிச்சு பாருங்க. நாலாம் அதிகாரம் ஆதியாகமத்தின் புஸ்தகத்தில் நாலாவது வசனம் பாருங்க, நாலு நாலு நாலாம் வசனம். ஆபேலும் தன் மந்தையின் தலையீற்றுகளில் அவைகளில் கொழுமையானவைகளில் சிலவற்றை கொண்டு வந்தான். நல்லா கவனிங்க, மந்தையின் தலையீற்று எல்லாத்தையும் எடுத்துட்டு வரல, மந்தையின் தலையீற்றில் அதுலயும் பெஸ்ட் தலையீற்று எல்லாமே பலி செலுத்துறதுக்கு உகந்தது தான். எல்லா தலையீற்றும் பலி செலுத்துறதுக்கு உகந்தது தான். ஆனால் எல்லாத்தையும் அவன் செய்யல, அதுல கொழுமையானவைகளை கொண்டு வந்தான். அதோட அர்த்தம் என்னன்னா, எல்லாமும் ஸ்பிரிச்சுவல் தான், ஆனா அதுல எது பெஸ்டோ அதுதான் கர்த்தருக்கு. அதே மாதிரி தான் உங்ககிட்ட கர்த்தர் கொடுக்க போறது, உன்னை சூஸ் பண்ண சொல்றது, உனக்கு எடுக்கிறது எல்லாமே ஸ்பிரிச்சுவல் தான். ஆனா அதுல தி பெஸ்ட்டை எடுத்து தான் கர்த்தர் உன் கையில கொடுக்க போறார்.
நீ என்ன நினச்சிக்கிறன்னா எல்லா ஸ்பிரிச்சுவலும் எல்லாமே ஸ்பிரிச்சுவல் தானே, இதில் என்ன இருக்குது? அது நீ எது வேணா இருக்கட்டும், நீ உன் பேரை செலக்ட் பண்ணுறதா இருக்கட்டும், உன் ஊழியத்தை செலக்ட் பண்ணுறதா கூட இருக்கட்டும், எல்லா ஊழியமும் உன் ஊழியம் அல்ல. உனக்குன்னு ஒரு யூனிக் அழைப்பை கர்த்தர் வச்சிருப்பார். அந்த அழைப்பை கர்த்தர்ட்ட வாங்கணும். எல்லா விலா எலும்பும் விலா எலும்பு அல்ல, அதில் ஒன்றை எடுத்து கர்த்தர் ஏவாளாக மாற்றினார். அப்போ உன் லைஃப்ல அந்த ஒன்றுக்கு நீ காத்திருக்கணும், அந்த ஒன்றுக்கு நீ வெயிட் பண்ணணும். அதை கர்த்தரே கொண்டு வந்து கொடுப்பார். அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இன்னைக்கு கடைசி காலத்துல எது பிரச்சனையா இருக்குது, நம்ம நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்க்குறோம், செலக்ட் பண்ணிடுறோம். ஆனா அது காட்ஸ் வில்லா? உடனே பையன் என்ன சொல்றான் தெரியுமா? ஏன் காட்ஸ் will தான், அவங்க அந்த சர்ச்சுக்கு போறாங்க, என்ன இப்ப பிரச்சனை? அவங்களும் ரட்சிக்கப்பட்டிருக்காங்க, ஞானஸ்நானம் எடுத்திருக்காங்க, அபிஷேகம் பெற்றிருக்காங்க. இல்ல, அதனால அது காட்ஸ் will அல்ல, அது உன்னுடைய விலா எலும்பான்னு பார்க்கணும். அது கர்த்தர் உனக்கு சூஸ் பண்ணதான் பார்க்கணும், அது கர்த்தர் உனக்கு கொடுத்ததான் பார்க்கணும். எல்லாரும் பைபிள் தூக்குற எல்லாரும் பைபிள் தூக்குற எல்லாருக்கும் பேராயிட முடியாது. இன்னைக்கு அதுதான் இங்க பிரச்சனை. நிறைய பேர் மாட்டிட்டு முழிக்கிறான், நிறைய பேர் கதறான். நீங்க யோசிச்சு பாருங்க, அப்பா அம்மா ரெண்டு பேரும் ஸ்பிரிச்சுவலா இருக்கிறாங்க, ஆனா குடும்பத்துல சமாதானம் இல்லை. அப்பா அம்மா ரெண்டு பேரும் ஆவிக்குரியவங்க தான். நான் சொல்றது கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே ரட்சிக்கப்பட்டவங்களை சொல்றேன், கல்யாணம் பண்றதுக்கு அப்புறம் ரட்சிக்கப்பட்டவங்களை பத்தி நான் பேசல. கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே ரட்சிக்கப்பட்டவங்க கல்யாணம் பண்றாங்க, ஆனா அந்த குடும்பத்துல பிரச்சனை இருக்குது, அந்த குடும்பத்துல போராட்டம் இருக்குது, அந்த குடும்பத்துல பிரிவினை இருக்குது. எதனால இது நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆரம்பிக்கும் போதே ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போதே அவன் எப்படி ஆரம்பிக்கணும்னா காட்ஸ் வில்லோட ஆரம்பிக்கணும். எது என்னுடைய விழா எலும்பு, எது காட்ஸ் will, அதில் ஆரம்பிக்கணும். யாராவது ஒரு ஒரு தம்பி எங்கிட்ட இருந்தார், அவரு முதல் ஒரு தடவை வந்தார். அண்ணே, ஆண்டவர் வந்து என்ன ஆப்பிரிக்காவுக்கும் சைனாவுக்கும் போக சொல்கிறாருன்னு சொன்னார். நான் கேட்டேன், ஆப்பிரிக்கா சைனாவுக்கு போக சொல்கிறாரா அப்படின்னு கேட்டேன். ஆமாம். இப்போ என்ன அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் படிக்கிறியான்னு கேட்டேன். ஆமா அண்ணே அப்படின்னா. சரி நீ படி, படிச்சுட்டு அப்புறமா வந்து சொல்லுன்னு சொன்னேன். அப்புறம் ஒரு மூணு மாதம் இருக்கும், அண்ணே கர்த்தர் கன்ஃபார்மாக பேசிட்டாருண்ணே. அப்படியா, என்ன பேசினாரு? எனக்கு போதக அழைப்பு டீச்சர் தானே நான் அப்படின்னா. திமோத்தி படிக்கிறியான்னு கேட்டேன். நிஜமா அப்படி தான் கேட்டேன். எப்படி நேனாரு? அதையும் முடிச்சிருன்னு சொன்னேன். ஒரு நாள் நானும் அவரும் காரில் போயிட்டே இருந்தோம். போகும்போது, அண்ணே நேற்று எனக்கு ஒரு சொப்பனம் வந்துச்சுனேன்னு சொன்னார். சரி, என்ன சொப்பனம் வந்துச்சுன்னு கேட்டேன். நம்ம ரெண்டு பேரும் ஸ்டேஷனுக்கு, ரயில்வே ஸ்டேஷன் போகிறோன்னே, ஒரு காஷ்மீருக்கு ஒரு ட்ரெயின் போகுது, நான் அந்த ட்ரெயினில் ஏறிட்டேனே, நீங்கள் ஏறலை. அப்போ நான் கேட்டேன், அண்ணா ஏறுங்க ஏறுங்க அண்ணே. அதான்ப்பா உன் ட்ரெயின், நீ போப்பான்னு சொல்லிட்டீங்க, இதுக்கு என்னென்ன அர்த்தம் அப்படின்னாரு. நான் வண்டி ஓட்டிக்கிட்டே இருந்தேன். திருப்பி அஞ்சு நிமிஷம் கழிச்சு கேட்டார், என்னென்ன பதிலே சொல்ல மாட்டேங்க, என்னென்ன அர்த்தம்னாரு. தீனி ஜாஸ்திப்பா, நைட்டில் கம்மியாக சாப்பிட்டு படு சரியாக போயிடும்னு சொன்னேன்.
உடனே என்னென்ன இப்படி சொல்கிறீங்கன்னு, ஒரு ஆறு மாதம் போகட்டும், காஷ்மீரா கன்னியாகுமரியான்னு பார்க்கலான்னு சொன்னேன். இப்போ அவர் இன்னொரு இடத்துல நல்ல ஊழியம் பண்ணிட்டு மிஷினரியாக இருக்கிறார். எதுக்கு சொல்கிறேன், சில நேரத்தில் நமக்கு பார்க்குறதெல்லாம் நமக்கு என்ன தெரியும், அப்படி ஒரு எமோஷன், அப்படியே எமோஷ்னலாக ஆ பாஸ்டர் ஒரு நல்ல ஒரு மோட்டிவேஷனலாக பேசி வா அப்படின்னு உடனே உடனே உத்தரப்பிரதேச கிளம்பிடுவான் நம்ம. அது இம்மிடியட்டாக அகஸ்டின் ஜெபக்குமார் அண்ணன் பேசினோடனே பீகார் கிளம்பிடுறான், உடனே கிளம்பிடுறான். ஆ அண்ணன் கூப்பிட்றாங்க, பிரைஸ் the Lord, ஹல்லேலூயா, கிளம்பிடுறான். போகிறான், ஆறு மாசத்துல வந்துடுறான். ஏண்டா வந்துட்ட? கர்த்தர் பேசினார்னு திரும்பி வர சொல்லி. ஏன் திரும்பி வரான் தெரிய மாட்டேங்குது. இதுதான் எமோஷ்னல். விலா எலும்புகளில் ஒன்றை எடுக்கணும். எல்லா விலா எலும்பும் பார்க்கறதுக்கு எல்லா ஊழியமும் கேட்கும் போது சிலருடைய ஸ்பீச் உண்மையிலே நல்லா இருக்கும், எமோஷ்னலாக ஒப்பு கொடுக்க சொல்லும். ஆனால் நீ உட்காந்து ஜெபம் பண்ணணும். நான் சொன்னேன் ஆரம்பிக்கும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் இதே மாதிரி ஒரு வாலிபர் கூட்டத்தில் திருச்சியில் நான் ஒப்பு கொடுத்தேன். ஆனால் நான் ஊழியத்துக்கு வந்தது ரெண்டாயிரத்தி நாலில். பத்து வருஷம் தேவ சமூகத்தில் கர்த்தர் காத்திருக்க சொன்னார். நைன்டி ஃபோர்லேயே ஒப்பு கொடுத்துட்டேன், பேரெல்லாம் எழுதிட்டேன். அந்த ஊழியத்துக்கு யார் யாரெல்லாம் ஊழியத்துக்கு வராங்கன்னு சொன்னதில் எழுதி கொடுத்துட்டேன். டூ தௌசண்ட் ஃபோர் வரைக்கும் கர்த்தர் ஜெபம் பண்ண சொன்னார். உட்கார், உனக்கு தெரியும், உன்னை எப்படி கொண்டு போகணும்னு எனக்கு தெரியும், உட்காருன்னு. பத்து வருஷம் கர்த்தர் உருவாக்கினார், கன்ஃபார்ம் பண்ணார். என்ன ஊழியம், செகண்ட் கம்மிங் பற்றி பேசணும், வருகை சபையை ஆயத்தப்படுத்தணும், எல்லாத்தையும் சொன்ன பிறகு வேலையை எழுதி கொடுத்துட்டு இந்த ஊழியத்துக்கு வந்தேன். இருபத்தி ரெண்டு வருஷமாக கர்த்தர் நடத்துவதற்கு வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. இதைத்தான் சொல்றேன், அந்த ஏற்ற காரியத்தை you must choose. அது வரைக்கும் வெயிட்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.